பொதுத் தேர்வு பொதுத்தேர்வை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் எந்த ஒரு தேதி மாற்றமும் இல்லை நம்ம ஏற்கனவே அறிவித்த அதே தேதிகள் தான் இந்த ஹாஃப் டே எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அந்த நான்கு மாவட்டத்திற்கு மட்டும் நார்மல் நார்மல்சி வந்து திரு பள்ளிக்கூடங்களை நம்ம சுத்தம் செஞ்சு ஏற்கனவே நம்ம ஃபாலோ பண்ணுற ஸ்டாண்டர்ட் ஆப்ரேஜ் போகிறது மூலமாக அதை வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது தான் அந்த மாணவர்களையும் நம்ம உள்ளே அனுமதிக்க போகணும் ஏன்னா அளவுக்கு அங்கே வந்து ஆல்மோஸ்ட் எங்களுக்கெலாம் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி எங்கள் சிஓ ஆகிஸே மூழ்கிடுச்சு அந்த மாதிரி மழை அந்த மழை ஸோ இதெல்லாம் முடிந்து ப்ராப்பராக என்ன இப்போ அந்த மாணவர்களுக்கும் இப்போ இந்த அரையாண்டுக்கான அந்த விடுமுறை இந்த மாற்றமெல்லாம் அதையும் வழங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெண்டிங் எக்ஸாம்ஸும் இருக்கிறதாக ஸோ பள்ளிக்கூடங்கள் பொழுது அதை அந்தந்த லெவல்லே அதை அந்த நடத்தணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம் அது மிக விரைவாக அதுக்கான முடிவு செய்யப்படும் போர்ஷன்ஸ் முடிக்கல அப்படிங்கும்போது ஏன்னா பொதுத் தேர்வு என்றால் மற்றவங்களுக்கு பரவாயில்ல பட் பொதுத் தேர்வுக்கு அப்பியார் அவங்களுக்கு நம்ம அந்த போர்ஷன்ஸ் கம்ப்ளீட் ஆல்மோஸ்ட் ஹாஃப் எக்ஸாமை எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஹாஃப் எக்ஸாம் லெவல்லே எல்லாத்துலையுமே முடிச்சிட்டாங்க எல்லாருமே பட் அவர்களுக்கு தனியாக கோச்சிங்கில் ஏதாச்சும் ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணக்கூடியது இருக்க வேண்டும் என்ற அவசியப்பட்டால் அது அந்தந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற நம்முடைய டிஸ்ட்ரிக் கலெக்டர்ஸ் மூலமாக நாங்கள் சொல்லியிருக்கோம் நாங்கள் எங்கெங்கெல்லாம் தேவைப்படுகிறது நிறைய இடத்துல பேரண்ட்ஸே வில்லிங்காக இருக்கிறார்கள் ஏன்னா பொது தேர்வுக்கு கெண்டு போ வரும்போது மாணவ செல்வங்களை வந்து வீட்டில் இருக்காத காட்டிலும் பள்ளிக்கூடத்துக்கு சென்று தங்களை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது ஆக அது எந்த ஒரு வற்புறுத்தலும் இல்லாமல் ஆனால் பொதுத் தேர்வு என்று வரும்போது பொறுப்போடு அவர்கள் அதில் கலந்து கொள்வார்கள் என்ற அறிவிப்போடு அதை நாங்கள் செயல்படுத்தணும் இந்த ஆன்லைனில் ஒரு டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னா ஒரு காலத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கூட எடுத்துக்கும் ஆனால் அதை முறியடிக்க வேண்டும் என்ற வகையில் தான் நீங்கள் இதை பதிவு செய்து ஒரு பதினைந்து நாட்களுக்குள்ளாக அவங்க சர்டிஃபிகேட் என்ற வகையில் தான் இதற்கான இந்த மட்டுமல்ல பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் மூலமாக தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்பட்ட அந்த கைட் புக் அந்த கம் புக் என்று சொல்லக்கூடிய ஒரு மாடல் கொஸ்டின்ஸும் இருக்கும் அதுக்கான சொல்யூஷன்ஸும் இருக்கின்ற அந்த புத்தகம் அது கடந்த இரண்டு ஆண்டுகள் வழங்கவில்லை என்று சொன்னாலும் இப்பொழுது பெட்ரோல் ஆசிரியர் கழகத்திலிருந்து தனியாக ஒரு அமைப்பை இன்றைக்கு உருவாக்கி அதற்கான புதிய நிர்வாகிகள்லாம் இன்றைக்கு நியமிக்கப்பட்டு மீண்டும் அதை வழங்குகின்ற பணியாக இன்றைக்கு நம்முடைய மாணவங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பும் பத்தாம் வகுப்பை சார்ந்திருக்கின்ற மாணவர்களுக்கு இன்றைக்கி நாங்கள் வழங்கியிருக்கின்றோம் இது தமிழ்நாடு முழுவதும் பொழுது அது எந்த அளவுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நீங்கள் எல்லாம் அறிந்தது தான் ஆக அதற்கான வெளியீட்டு விழாவும் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது இதை தொடர்ந்து அலுவலர் சார்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு தேடிஸ்னால் ஒரு மானிட்டரிங் ஆஃபீஸராக போட்டிருந்தோம் அவங்கள்ட்ட கலந்துரையாட போகின்றோம் அந்த வகையில் இந்த நிகழ்வு கலந்து கொண்டிருக்கின்ற மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் உங்களை புழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சங்க நண்பர்களுக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைக்கி நாங்கள் ஆரம்பிச்சோம் இனி தமிழ்நாடு முழுவதும் மிக விரைவாக அந்தந்த பள்ளி மாணவர்களுக்கு கொண்டு செல்கிற பணியில் செஞ்சுருவாங்க நம்பர்ஸு ரெண்டு லட்சம் புத்தகங்கள் வரைக்கும் வந்திருக்கு அதுக்கு இந்த குறிப்பை நான் உங்களுக்கு தரேன் ஒவ்வொரு புத்தகத்துக்கு என்னென்ன கண்டென்ட்லாம் இருக்குதுங்க நான் தரேன் அதை நீங்களும் வெளியிட்டா இன்னும் மக்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும் அது இல்லை இது எல் எல்லா எல்லா மாவட்டத்துக்குமே கொண்டு கொண்டு இது நீங்கள் அந்தந்த சிஓஸ் லெவல்லையும் இருக்குது தான் இப்போ அந்த ஜேடிஎஸ் மீட்டிங்கில் நாங்கள் பேசும்போது அதனால் தான் கொஞ்சம் நாங்கள் பேச போகிறோம் நாங்கள் ஏன்னா ஒவ்வொரு ஜேடி ஒவ்வொரு மாவட்டத்துக்கான இன்சார்ஜாக இருக்கின்ற பொழுது இந்த மாதிரியான ஒரு வெளியீடு செய்கிறோம் என்று சொல்லும்போது அதை முழு பொறுப்பாக ஏற்றுக்கொண்டு அந்த சிஓஸ் டிஓஸ் பிஓஸ் மூலமாக அதை பெற்றுக்கொள்கின்ற வழக்கமாக இது எப்படி நடந்ததோ அதே போன்று மிக எளிதான முறையில் மாணவ சிவங்களுக்கு கொண்டு சேர்க்கின்ற பணியிலேருந்து அவர்கள் ஈடுபட்டுக் கொள்வார்கள் அதான் குறிப்பில் இருக்குது நான் உட்காந்து லிஸ்ட்டு போட்டால் அந்த மல்லிகை எது மாதிரி நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும் நான் அதான் நான் உட்டை கொடுத்துட்றேன் நீங்களே அதை பார்த்துக்கோங்க ஒவ்வொருத்தரும் எவ்வளோ ஆகுங்கிறதை நீங்கள் பார்த்துக்கோங்க ஆமாம் உண்மைதான் ஒரு வரலாறு காணாத மழை ஏறத்தலை இரநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்ற மழை யாராச்சும் ஒரு நூறு வயசுக்குள்ளே வாழ்ந்தவங்க யாராச்சும் இருந்தால் கூட நம்ம சொல்கிறது தான் நாங்கள் சின்ன வயசாக இருந்தபோது இப்படிப்பட்ட மழை வந்துச்சுன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இது இரநூறு வருஷத்துக்கு மிளகும் போது என்ன நடந்துச்சு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி அதை எப்படி புரட்டி போட்டதுன்னு பார்க்கும்போது எல்லா விதத்திலும் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஏற்கனவே நம்முடைய காஞ்சிபுரம் திருவள்ளூர் செங்கல்பட்டு இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற பாதிக்கப்பட்ட சென்னையெல்லாம் பாதிக்கப்பட்ட போது உடனடியாக ஏன்னா அப்போ தேர்வு நடைபெற்று கொண்ட நேரம் அது அதையும் நாங்கள் நிறுத்தி அந்த முதலான பிள்ளைங்களுக்கு வந்து நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைப்படி அந்த புத்தகத்தை வழங்கிவிட்டு தான் அந்த தேர்வு நடத்தினோம் இப்போ இந்த ஜேடிஸ் இப்போ ஒரு அந்த பகுதிக்கான இன்சார்ஜாக இருக்கிறவங்களுக்கு மூலமாக இப்போ நாங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம் எவ்வளோ பாதிப்புகள் இருக்கின்றது எத்தனை பள்ளிக்கூடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது மாணவ செல்வங்கள் அளவுக்கு அது பாதிக்கப்பட்டிருக்கா எத்தனை பேருடைய புத்தகங்கள்லாம் போயிருக்குங்கிறது பார்த்து இப்போ இயற்கையை நம்ம பஃபர் நம்ம வச்சுருக்கோம் நம்ம எதுக்கான புதுசாக அச்சரிக்க போட்டு கிடையாது அதை மனதில் வைத்துக்கொண்டு அந்த மாணவ செல்வங்கள் உடனடியாக அந்த புத்தகத்தை வழங்கின அந்த பணி அந்த கணக்கு எடுத்த உடனே கண்டிப்பாக அதை வழங்கணும் இப்போ தான் கொஞ்சம் அந்த நார்மல் சி வந்துட்டுருக்கு அந்த நாலு டிஸ்ட்ரிக்குமே கண்டிப்பாக அதையும் கணக்கில் வைத்துக்கொண்டு எப்படி இங்கே நம்முடைய காஞ்சிபுரம் திருவள்ளூர் அண்ட் சென்னை செங்கல்பட்டுக்கு நாங்கள் முடிவெடுத்தோமோ அதே போன்ற முடிவு மிக வேகமாக அதை நாங்கள் எடுப்போம் நாங்கள்